இறங்கு அபி, கௌதம் சொன்னதும் அபி மெதுவாக இறங்குனான். யார் அபி இவன் காரை குறுக்க நிறுத்துறான்? அபி கௌதம்னு சொல்லவும், அட இவர் தான் அந்த கௌதமா? ஹலோ சார், நான் Naveen. Hello, I am Gautham, glad to meet you. பரஸ்பரம் ரெண்டு பேரும் கை குலுக்கிக்கிட்டாங்க. அபியை நான் கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் கிளம்புங்க கௌதம் சொல்ல நவீன் அபியை பார்த்தான். அபிக்கு இப்போது என்ன சொல்கிறதுன்னே புரியல. சாரி நவீன், நீங்கள் கிளம்புங்க அபி அவஸ்தையாக சொல்ல நவீன் அபியோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டான். அபிக்கு பயங்கரமாக கோவம் வந்துச்சு. இவனுக்கு என்னதான் பிரச்சனை? நவீன் கிளம்ப வா என்றான் கௌதம். இல்லை, நீங்கள் போங்க, நான் ஆட்டோவில் வரேன். திரும்பி பார்த்த கௌதம் கண்ணில் அப்படி ஒரு கோவம். வான்னு சொல்கிறேன்ல. அபி அமைதியாக இருக்க, ஏன் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகணுமா? அபிக்கு திக்குன்னு இருந்துச்சு. செஞ்சாலும் செய்வான், போங்க வரேன் எரிச்சலாக சொன்னான் அபி. அவன் பின்னாடியே வந்தா. காரோட முன்பக்க கதவை திறந்து விட்டான் கௌதம். நான் பின்னாடியே உட்காந்துக்கிறேன், நான் உனக்கு டிரைவர் இல்லை, முன்னாடி ஏறு. நானாக உங்களை கூட்டிகிட்டு போக சொன்னேன்? நான் பேசாமல் நவீன் கூடவே போயிருப்பேன். கௌதமுக்கு கண்ணில் கோபம் சுறுசுறுன்னு ஏறிச்சு. நான் உன் கூட கொஞ்சம் பேசணும், பேசாமல் இரு. அதன் பிறகு அபி எதுவுமே பேசலை. கார் கொஞ்சம் தூரம் போனதும், அவன்தான் உன் ஃப்ரெண்டு சொன்ன நவீனா? ஆமாம், நீ இந்த நேரத்தில் எங்கே போயிட்டு வர? அபி வேலைக்கு போகிற விஷயம் கௌதமுக்கு தெரியாது. உன்னை தான் கேட்குறேன், எங்கே போயிட்டு வர? வேலைக்கு போயிட்டு வரேன். என்ன வேலைக்கா? என்ன வேலை? யார்கிட்ட சொல்லிட்டு போகிற? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. ஸ்கூல்லையே மறுபடியும் வேலைக்கு சேர்ந்துட்டேன். ஏன் என்கிட்ட சொல்லலை? உங்ககிட்ட நான் எதுக்கு சொல்லணும்? முதல்ல நீங்கள் யார் எனக்கு? என்ன, நான் யாரா? ஆமாம், நீங்கள் யார் எனக்கு? இங்கே பாருங்கள், நீங்கள் என் அக்காவோட வீட்டுக்காரரோட தம்பி. உங்களுக்கும் எனக்கும் எந்த உறவும் கிடையாது. உங்ககிட்ட நான் எதையும் சொல்லணும்னு அவசியமும் இல்லை. சரி, நான் உனக்கு யாரோ தான், அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் நீ இப்போ இருக்கிறது எங்கள் வீடு. நாளைக்கு உனக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் தான் பதில் சொல்லணும். அதனால் நீ எங்கே போகிற எங்கே வரேன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். தினமும் அந்த நவீன் தான் உன்னை ட்ராப் பண்ணுறானா?
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்றைக்கி நான் ஸ்கூல் முடிஞ்சு ஐஷு வீட்டுக்கு போனப்போ அங்கே நவீன் வந்திருந்தார். நான் எவ்வளோ சொல்லியும் ஐஷு கேட்கல. லேட் ஆகிடுச்சுன்னு அவள் தான் ட்ராப் பண்ண சொன்னான். ஆமாம் ஆமாம், நீ ஐஷு சொன்னால் என்ன வேணாலும் செய்வியே. அப்படித்தானே இப்போது அந்த நவீனையும் கல்யாணம் பண்ணிக்க போகிற? ஆமாம், அவரை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீ யாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் என் வீட்டில் இருக்கிற வரைக்கும் நான் சொல்கிறத நீ கேட்டு தான் ஆகணும். இனிமே நீ அந்த நவீன் கூட பைக்கில் வரக்கூடாது. நான் இது வரைக்கும் அவர் கூட பைக்கில் வந்ததே இல்லை. இதுதான் முதல் தடவை. இதுதான் கடைசி தடவையாகவும் இருக்கணும். இனிமே நீ அவன் கூட பைக்கில் வரக்கூடாது. உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்ன கேளு. இனிமே தினமும் நானே உன்னை காலையில் ஸ்கூலில் ட்ராப் பண்ணுறேன், ஈவினிங் பிக்கப் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நடக்கிற காரியமா? நான் காலையில் எட்டு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புவேன். டியூஷன் முடித்து ஈவினிங் வர எட்டு மணி ஆகிடும். அதோட என்னை பிக்கப் ட்ராப் பண்ணுறது உங்கள் வேலை இல்லை. உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும், அதை போய் பாருங்கள். என்ன நான் பார்த்துக்கிறேன். உன் மனசில் நீ என்ன தான் நினச்சிக்கிட்டு இருக்க? நான் சொல்கிற எதையுமே கேட்கக்கூடாதுன்னா. நான் எதுக்கு நீங்கள் சொல்கிறத கேட்கணும்? என் வீட்டில் இருக்கிற வரைக்கும் நான் சொல்கிறத நீ கேட்டு தான் தீரணும். என் வீட்டை விட்டு வெளியே போயிட்டேன்னா அதுக்கப்புறம் உன் வழிக்கே நான் வரமாட்டேன். இவங்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாது. அபி அதன் பிறகு எதுவுமே பேசலை. கௌதம் நேராக ஒரு ஷோரூமுக்கு காரை விட்டான். ஷோரூம் மேனேஜர் கௌதமை பார்த்து வேகமாக ஓடி வந்து, hello Gautham sir, how are you? என்ன இவ்வளோ தூரம்? I am fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சார். எனக்கு ஒரு ஸ்கூட்டர் வேணும். அபி கார்லேயே உட்காந்துட்ருக்க, இறங்கி வா அபி. இங்கே எதுக்கு கூட்டிகிட்டு போகிறான்? அபி வேறு வழி இல்லாமல் இறங்கி உள்ளே போனான். என்ன ஏதுன்னு கேட்டால் திட்டுவான். எதுக்கு? அபி அமைதியாக இருந்தா. She is அபி, என்னோடய ஃப்ரெண்டு. அவங்களுக்கு தான் ஸ்கூட்டர் வேணும். அபிக்கு திக்குன்னு ஆயிடுச்சு. என்னது ஸ்கூட்டரா? எனக்கு எதுக்கு? ஓட்டுறதுக்கு. அபி ஷோரூம் மேனேஜர்கிட்ட, சார் ஒரே ஒரு நிமிஷம், தப்பாக எடுத்துக்காதீங்க, கொஞ்சம் அந்த பக்கம் வாங்க. சரி கௌதம், நீங்கள் பேசிட்டு கூப்பிடுங்க. மேனேஜர் அங்கேருந்து போயிட்டார். இதை பாருங்கள், ஸ்கூட்ரு வாங்குகிற அளவுக்கெல்லாம் என்கிட்ட பணம் இல்லை. இப்போது நான் பணத்தை பற்றி எதுவுமே சொல்லவே இல்லையே. இதை பாருங்கள், எனக்கு ஸ்கூட்ரு எல்லாம் வேணாம், நான் கிளம்புறேன். அபி, இது பப்ளிக் பிளேஸ், அசிங்கப்படுத்திட்டு போகாத. என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை.
இங்கே பாரு, நானும் உன்னை ட்ராப் பண்ண வேணாம், நவீனும் உன்னை ட்ராப் பண்ண வேணாம். ஆல்ரெடி நீ ஸ்கூட்டர் வச்சுருந்தவ தானே? உன் அக்காவும் மாமாவும் போன பிறகு தானே அந்த ஸ்கூட்டரை விற்றுட்ட. இதுவே சூர்யா வாங்கி கொடுத்தா வாங்கிக்க மாட்டியா? அப்படின்னா ஒரு கண்டிஷன், எனக்கு இஎம்ஐயில் வாங்கி கொடுத்துருங்க. நான் மாதம் மாதம் இஎம்ஐ கட்டிக்கிறேன். எனக்கு இஎம்ஐ ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் தெரியாது. நான் மேனேஜரை கேட்குறேன், அதுக்கு ப்ராசஸ் அதிகம். பரவாயில்ல, உன் கூட பெரிய தொல்லை எனக்கு. சரி வா, இங்கே உட்காரு, நான் மேனேஜர்கிட்ட பேசிட்டு வரேன். கௌதம் மேனேஜர்கிட்ட ஏதோ சொல்ல அவரும் சிரிச்சுக்கிட்டே சரி வாங்க சார்னு கூட்டிகிட்டு வந்துட்டார். மேனேஜர் வந்து அபிக்கிட்ட இஎம்ஐ ப்ராசஸ் எல்லாம் தெளிவாக சொன்னார். அபிக்கும் அது கன்வீனியண்ட்டாக இருக்கவே ஓகே சார், பத்து நிமிஷத்தில் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சுது, நீ போய் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிட்டு வா. என்ன கௌதம், உண்மையிலே ஃப்ரெண்டு தானா? மேனேஜர் கேட்க கௌதம் சிரிச்சுக்கிட்டே அமைதியாக இருந்துட்டான். கங்க்ராச்சுலேஷன், கல்யாணத்துக்கு கண்டிப்பாக கூப்பிடுங்க. நிச்சயமாக கூப்பிட்றேன் சார். அபிக்கு ஒரு மாடல் பிடிச்சிருச்சு. இது ஓகே என்றால் தயக்கமாக. ஓகே சார், டெலிவரி எப்போ கொடுப்பீங்க? உங்களுக்கு எப்போ வேணும்? நீங்கள் ஓகே சொன்னால் இன்றைக்கே கொடுத்துருவேன் கௌதம். இன்றைக்கி ஃப்ரைடே, நல்ல நாள். பட் எயிட் தேர்ட்டி ஆகிடுச்சு, அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. வளசரவாக்கம் தானே, பத்தே நிமிஷத்தில் டெலிவரி பண்ணிவிடுவோம். அபி, நீ என்ன சொல்கிற? ஓகே ஓகே கௌதம், நான் உடனடியாக டெலிவரிக்கு ஏற்பாடு பண்ணுறேன். அந்த இஎம்ஐ ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதா சார்? அபி கேட்க, இஎம்ஐயா? எந்த இஎம்ஐ? என்ன சார் இப்போ தானே பேசிட்டு போனேன். மேம், கௌதம் ஃபுல் பேமெண்ட் கட்டிட்டாரு. அபி அவனை முறைக்க வான்னு அவள் கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துக்கிட்டு போயிட்டான் கௌதம். மேனேஜரும் சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து போயிட்டாரு. காரில் போய் உட்காந்ததும் அபி கௌதம் கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டா. எனக்கு அந்த ஸ்கூட்டி வேணாம், நான் அதை ஓட்ட மாட்டேன், நீங்கள் ரிட்டன் கொடுத்துருங்க. ஒன்று இஎம்ஐ போட்டுத்தாங்க, இல்லையா எனக்கு அது வேணவே வேணாம். அபி பிடிவாதம் பிடிக்க, அம்மா தாயே, வீட்டுக்கு போனதும் என்னோடய அக்கௌண்ட் நம்பர் தரேன். உனக்கு என்ன இஎம்ஐ தானே போடணும், நீ இந்த கடையில் போட வேணாம். எவ்வளோ அமௌண்ட் ஆச்சுன்னு பார்த்து அதை மாதம் மாதம் பிரித்து என்னோடய அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிரு. ஓகே தானே? நிஜமாக தான் சொல்கிறீங்களா? நிஜமாக தான் சொல்கிறேன். உங்களுக்கு அனுப்புறது நான் கடையிலே கொடுத்துடலாமே, கடையிலே இன்ட்ரெஸ்ட் வரும், என்கிட்ட இல்லை, எதுக்கு பணத்தை வேஸ்ட் பண்ணுற? ஓகே தானே?
அரை மனசா அபி ஒத்துக்கிட்டா. எனக்கு சேல்ரி பத்தாந்தேதி தான் வரும், பதினோராந்தேதி தான் தருவேன். ஓகேம்மா. மணி ஒம்பது ஆக போகுது, ஹோட்டலில் சாப்பிட்டு போயிடலாமா? அபிக்கு உள்ளுக்குள்ளே பயமாக இருந்துச்சு. அன்னைக்கு எதுவும் பேசாத போதே அகிலாண்டேஸ்வரி அம்மா அப்படி பேசினாங்க. இவன் என்ன இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்? அபியோட பதிலுக்கு காத்திருக்காம அங்கிருந்து ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்குள்ளே போனான் கௌதம். சார், இது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், என் பட்ஜெட்டுக்கு இதெல்லாம் ஒத்தே வராது. ஏன் அபி இப்படி பேசுகிற? இங்கே பாருங்கள் சார், நீங்கள் பணக்காரங்க, உங்கள் ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் நடந்துக்குவீங்க. எங்களுக்கெல்லாம் இது ஒத்து வராது. யார் யார் எங்கே இருக்கணுமோ அங்கே தான் இருக்கணும். தன்னோட நிலமையை நினச்சி என் அக்கா அன்னைக்கே உங்கள் அண்ணங்கிட்ட இருந்து விலகி இருந்தா அவளுக்கும் இந்த நிலமை இல்லை, எனக்கும் இந்த நிலமை இல்லை. என் அக்கா எடுத்த ஒரு அவசர முடிவால் எல்லாருக்குமே பிரச்சனை. ஏன் அபி இப்படி பேசுகிற? நான் உண்மையாக தான் சார் சொல்கிறேன். நாங்கள்லாம் ஏழைங்க தான், ஆனால் பணத்துக்காக எந்த ஒரு தப்பான வழிக்கும் போனதில்லை. எனக்கு இப்போல்லாம் பணக்காரங்களை பார்த்தாலே பயமாக இருக்குது. அபி எந்த அளவுக்கு காயம்பட்டிருக்கான்னு அவள் பேசுகிறத வச்சு கௌதம் புரிஞ்சுக்கிட்டான். அபி, எனக்கு உன் மேலே எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. அதே மாதிரி உனக்கும் என் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா என்கிட்ட பேசு. எனக்கு உங்கள் மேலே எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. அப்புறம் என்ன, எதுக்கு பயப்படுற? இங்கே பாரு, ஐஷு மாதிரி நானும் உனக்கு ஒரு ஃப்ரெண்டு தான். நீ இருக்க போகிறது த்ரீ மந்த், அதுலேயே பத்து நாள் போயிடுச்சு. இன்னும் எயிட்டி டேஸ் தான் அங்கே இருக்க போகிற. அதுக்குள்ளே யார் என்ன சொன்னாலும் நீ ஏன் கவலைப்படுற? நீ உன் வேலையை பார்த்துக்கிட்டு அமைதியாக இரு. இனிமே யாரும் உன் பக்கமே வரமாட்டாங்க. நிஜமாக தான் சொல்கிறீங்களா? நிஜமாக சொல்கிறேன். எனக்கு இப்போ பசிக்குது, நீ வந்தால் போய் சாப்பிட்டு போகலாம், இல்லையா இப்படியே கிளம்பலாம் வா. இல்லை போய் சாப்பிட்லாம். That's good. ஆனால் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குமே. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா பார்த்துக்கலாம். உனக்கு என்ன வேணும் அபி? ஆர்டர் பண்ணு. எனக்கு ஒரு காஃபி மட்டும் போதும். காஃபியோட விலையை பார்த்தே அபிக்கு மயக்கம் வந்துருச்சு. கௌதம் எவ்வளோ சொல்லியும் அபி வேறு எதுவும் வேணாம்னு சொல்லிட்டா. கௌதம் வேறு வழி இல்லாமல் காஃபி மட்டும் போதும்னு சொல்லிட்டான். ரெண்டு பேரும் அமைதியாக காஃபி குடிச்சிட்ருக்க. ஏன் அபி அமைதியாக இருக்க? ஏதாவது பேசு. உண்மையாக பணக்காரங்க எல்லாம் இப்படி தான் இருப்பாங்களா?
அடுத்தவங்கள வார்த்தையால் குத்தி கிழிச்சிக்கிட்டு அடுத்தவங்க மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டு ஏன் அப்படி இருக்காங்க? அப்போது பணம் இல்லாதவங்க பிடிச்ச வாழ்க்கையை வாழவே கூடாதா? கௌதம் அமைதியாக அவளை பார்த்துக்கிட்டு, அப்போது middle class lower middle class எல்லாம் பொத்தராக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்களா? எல்லாருமே தன்னை விட கீழே இருக்கிறவங்கள மோசமாக தான் ட்ரீட் பண்ணுவாங்க. ஏன்னா தனக்கு கீழே இருக்கிறவங்களால தன்னை எதிர்த்து எதுவும் செய்ய முடியாதுங்கிற தைரியம். அதுவே அவங்க மேலே இருக்கிறவங்கள இவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. மனுஷங்க அவங்கள மாற்றிக்காத வரைக்கும் எதுவுமே மாறாது. அபிக்கு அவன் சொல்கிற நிதர்சனம் புரிஞ்சுது. நான் வேற ஒன்று கேட்கட்டா? கேளு. நிவியை என்கிட்ட கொடுத்துட்றீங்களா? நான் அவனை எங்கேயாவது தூக்கிட்டு போய் நல்லபடியாக வளர்த்துக்கிறேன். நீங்கள் யாரும் இருக்கிற பக்கமே நான் வரமாட்டேன். தயவு செய்து அவனை என்கிட்ட கொடுத்துருங்க. கௌதம் அமைதியாக இருந்தான். என்ன எதுவும் பேச மாட்டீங்க? உன்னால் தனியாக அவனை பார்த்துக்க முடியுமா? நிச்சயமாக முடியும். அப்போ உனக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணாமா? வேணாம். அபி, எனக்கு கொஞ்சம் டைம் கொடு. உங்களுக்கு கல்யாணம் ஆகி வர ஒய்ஃப் வச்சு தான் நிவியோட எதிர்காலமே. எப்படியும் உங்களுக்கு அந்த சாராவை தான் கட்டி வைப்பாங்க. எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? தயவு செய்து நிவியை என்கிட்ட கொடுத்துருங்க. ஏன் நீ கூட தான் நவீனை கல்யாணம் பண்ணிக்க போகிற? நவீன் மட்டும் நிவியை நல்லா பார்த்துப்பானா? கௌதம் தன்னை போட்டு வாங்குறான்னு அபிக்கு புரிஞ்சிடுச்சு. எச்சரிக்கையாக பதில் சொல்லுடி. அது நிவி என் கூட இல்லைன்னா எனக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும்னு சொன்னது. அப்போது உனக்கு நவீன் மேலே எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லையா? ஐயோ, இதுக்கு என்ன பதில் சொல்கிறது? அபி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தா. சொல்லு அபி, உனக்கு நவீன் மேலே எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லையா? மணி ஒம்பது ஆயிடுச்சு, சீக்கிரம் வாங்க போகலாம். கௌதம் சிரிச்சுக்கிட்டே கிளம்பிட்டான். எம்ம காதகம், என் வாயிலிருந்தே எல்லாத்தையும் வாங்கிடுவான். அபியும் கௌதமும் ஒன்றா காரில் வந்து இறங்குறத சாரா பார்த்துக்கிட்டே இருந்தா. சாராவுக்கு கோபமும் பொறாமையும் ஒரு சேர வந்துச்சு. சாரா மனசுக்குள்ளே கருவிக்கிட்டா, நான் இருக்கிற வரைக்கும் நீ மாமா கிட்ட நெருங்க முடியாது. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை. அன்னைக்கு காலையில் வீடு ஒரே பரபரப்பாக இருந்துச்சு. அபிக்கு என்னென்னு புரியல. என்ன ஆர்த்தி, வீடு இவ்வளோ பரபரப்பாக இருக்குது? இன்னைக்கு கௌதம் மாமா பிறந்த நாள். அகிலாண்டேஸ்வரியிலேருந்து ஆள் ஆளுக்கு கௌதமுக்கு ஃபோன்லேயும் நேர்லேயும் வாழ்த்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அபி அவளோட ரூமில் ஸ்கூலுக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தா. அக்கா, நீங்கள் மாமாவுக்கு விஷ் பண்ணலையா? ஆர்த்தி கேட்க, ஐயோ வேண்டாம்மா, எதுக்கு காலையிலேயே தேவையில்லாத பிரச்சனை, நீங்கள் பண்ணுங்க. கௌதம், அகிலாண்டேஸ்வரி, மல்லிகா, ஆனந்தி எல்லார்கிட்டேயும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினான். அபியை தவிர்த்து வீட்டில் இருந்த அத்தனை பேரும் கௌதமுக்கு விஷ் பண்ணாங்க. அக்கா ஈவினிங் பார்ட்டி இருக்கும், சீக்கிரமாக வந்துடுங்க ஆர்த்தி சொல்ல. பார்க்கலாமா என்றாள் அபி. ஏன்க்கா அப்படி சொல்கிறீங்க? பார்ட்டி நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க, ப்ளீஸ் வாங்கக்கா. கண்டிப்பாக வரேன் ஆர்த்தி. அபி வாயால் சொன்னாலும் மனசுக்குள்ளே நிச்சயம் இந்த பார்ட்டிக்கு வரக்கூடாது. பேசாமல் ஐஷு வீட்லேயே தங்கிடலாமா? பொறுத்து பொறுத்து பார்த்த கௌதம் அபி வந்து விஷ் பண்ணாமல் போகவே நேராக அவள் ரூமுக்கே வந்துட்டான். அதுக்குள்ளே அபி கிளம்பிட்டான். கௌதமுக்கு ஒரே டென்ஷனாக இருந்துச்சு. ஒரு விஷ் பண்ண முடியாதா? இவன் ஏன் இப்படி பண்ணுறான்? பிறந்த நாள் அதுவுமா பார்க்க கூட முடியல. கிட்டத்தட்ட அபியோட நிலைமையும் அப்படி தான் இருந்துச்சு. பிறந்த நாள் அதுவுமா ஒரு விஷ் கூட பண்ண முடியல, அவரை பார்க்கவும் முடியல. அபி தனக்கு தானே சொல்லிக்கிட்டா, தேவையில்லாத எந்த ஆசையும் வளர்த்துக்காத, பின்னாடி உனக்கு தான் கஷ்டம். பெருமூச்சு விட்டபடி மணி ஏழரை தான் ஆகுது, என்ன பண்ணுறது? ஆர்த்தி ரூமுக்கு வந்த கௌதம், அபி எங்க? அவங்க சீக்கிரமாக கிளம்பிட்டாங்க. ஏன்? இன்றைக்கி ஏதோ ஸ்பெஷல் கிளாஸாம், இன்றைக்கி தான் அவளுக்கு எல்லா கிளாஸும் இருக்கும். எரிச்சலாக கௌதம் அங்கேருந்து போயிட்டான். ஆனால் அபி கார்டனில் உட்காந்துட்டு இருந்த விஷயம் யாருக்குமே தெரியல. அவளோட ஸ்கூட்டியையும் மறைவாக நிறுத்தி வச்சுருந்தா. கௌதம் ஃபேமிலியில் எல்லாரும் கோயிலுக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தாங்க. கௌதம் உட்பட எல்லாரும் மூணு காரில் கிளம்புனாங்க. அவங்க கிளம்புறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி அபியும் கிளம்பிட்டா. பக்கத்தில் இருந்த சிவன் கோயிலுக்கு போனவ ஒரு அர்ச்சனை தட்டு வாங்கினான். அர்ச்சனை யார் பேருக்கு? குருக்கள் கேட்க கௌதம் மேஷ ராசி ரிஷப லக்கணம். குருக்கள் அர்ச்சனை வாங்கிட்டு உள்ளே போக பின்னாடி இருந்து thanks அப்படின்னு ஒரு குரல் கேட்டுச்சு. அபி திடுக்கிட்டு திரும்பி பார்த்தா கௌதம் நின்றுக்கிட்டு இருந்தான். விஷ் பண்ணாமல் வந்துட்டேன்னு கவலைப்பட்டேன். பரவாயில்லையே, என் ராசி நட்சத்திரம்னா தெரிஞ்சு வச்சுருக்க. அது வந்து நான் சாமி பேருக்கு தான் பண்ணேன். ஓஹோ, உங்கள் ஊரில் கௌதம்னு கூட சாமி இருக்கா? அபிக்கு டென்ஷனில் படப்படன்னு வந்துருச்சு. உடனே அங்கேருந்து வேகமாக கிளம்பிட்டான். ஏ இரு அம்மா, தட்டை வாங்கிட்டு போங்கோ, குருக்கள் கத்திக்கிட்டே வர வேகமாக பின்னாடியே வந்தவன், என்ன அவசரம், ஏன் இந்த வேகம்?
அபியால் அவனை நிமிர்ந்து பார்க்க முடியல. ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு. அபி வேகமாக வந்து ஸ்கூட்டி எடுத்தா. ஒரு நிமிஷம் இரு. பூக்கடையில் பூ வாங்கினவன் அவகிட்ட கொடுத்தான். அபி அவனையே அதிர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருந்தா. இந்த வருஷம் நீ வச்சுக்கோ, அடுத்த வருஷம் நானே வச்சு விட்றேன். அபிக்கு வெக்கத்தில் முகமெல்லாம் செவந்துடுச்சு. பூவை வாங்கிக்கிட்டு வேகமாக அங்கேருந்து போயிட்டா. ஏ அபி, பொறுமையா, கௌதம் சிரிச்சுக்கிட்டே சொல்ல விட்டா போதுன்னு அபி அங்கேருந்து கிளம்பிட்டா. கௌதம் காரில் வரும்போதே முன்னாடி போன அபியை பார்த்துட்டான். அந்த கோவிலுக்கு ரெண்டு வாசல் உண்டு. பின் வாசல் பக்கம் காரை பார்க் பண்ணுவேன். நீங்கள் எல்லாம் பின்னாடி இருக்கிற கோவில் குளத்தை காலை நனைச்சிட்டு வாங்க, நான் இதை வந்துடுறேன். கௌதம் வேகமாக அபியை தேடி வந்தான். அவன் வேகமாக போகிறத பார்த்து சாராவும் பின்னாடியே வந்திருந்தா. கௌதம் பேசினது, அபியோட வெக்கம் எல்லாத்தையும் சாரா தெளிவாக கேட்டுக்கிட்டும் பார்த்துக்கிட்டும் இருந்தா. ஆனால் சாரா இருந்ததை இவங்க ரெண்டு பேருமே பார்க்கல. சாரா ஒரு முடிவோட கோயிலுக்குள்ளே போனான். அபிக்கு மனசு சந்தோஷமாக இருந்துச்சு. கடவுளே, எல்லாம் நல்லபடியாக நடக்கணும். லன்ச் டைமில் வாட்ச்மேன் வந்து, அபி மேடம், உங்களை பார்க்க ஒருத்தவங்க வந்திருக்காங்க. என்னையா? யாராக இருக்கும்? ஒருவேளை கௌதமாக இருக்குமோ?